அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. போதைப் பொருளை ஒழிப்போம். மனிதன் வெறுத்தொதுக்க வேண்டியவற்றில் மிக முக்கியமானதொன்று போதை பழக்கமாகும். போதைப் பொருளை தனி மனிதன் வாழ்வு சீர்கெடுவதோடு நாட்டின் பொருளாதாரமும் சீர்குலைகிறது. இதனால் போதைப் பொருளை அழிப்பதற்கு பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வந்தாலும் போதைப் பொருட்களின் ஊடுருவல் வேரறுக்க முடியாமல் வளர்ந்து வருகிறது. மூளையை மழுங்கச் செய்து புத்தியையும் தடமாறச் செய்யும் ஒருவித கிரகமே போதைப் பொருளாகும். இந்த போதையில் ஒருவித சுக சுகம் கிடைப்பதாக சிலர் எண்ணுகின்றனர். இவர்கள் விளக்கில் விழும் பூச்சிகளாக தொலைகின்றனர். உண்மையில் போதை தரு போதை தரு தருவதாய் எண்ணி எண்ண நினைக்கும் அற்ப சுகம் அழிவுக்கு கொண்டு செல்வதை அவர்கள் உணர்வதில்லை. இன் இளையோர் முதல் பெ பெரியோர் வரை போதை பழக்கத்தில் அடிமை அடிமையாகி சீரழிவதை காண முடிகிறது முடிகிறது. மதுபானம், கஞ்சா, புகையிலை, போக போதை பாக்கு என்ப என்று போதைப் பொருட்கள் பட்டியல் மிக நீண்டு கொண்டே செல்கிறது. இது கவலைக்குரிய விடயமாகும். வஸ்ஸலாம்.